ஈரோடு மாவட்டம் மாத்தூரில் நிலம் இல்லாத பட்டியல் இன மக்களுக்கு நிலம் வழங்கிட வலியுறுத்தி மாவட்டத் தலைவர் பொன் சுந்தரம் தலைமையில் தலித் விடுதலை கட்சியினர் ஈரோடு சிம்னி ஹோட்டல் அருகே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வருவாய்த் துறையினரால் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு நிலங்கள் மீட்கப்பட்டு செயல் வடிவம் கொடுத்து அதற்கு தகுதியான பட்டியல் இன மக்களை தேர்ந்தெடுத்தும் உள்ளனர். இருந்த போதிலும் கடந்த முப்பது ஆண்டுகளாக வருவாய்த்துறையினர் பட்டியல் இன மக்களுக்கு நிலம் வழங்காமல் மெத்தனம் காட்டி வருவதாகவும், இந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் பல்வேறு அமைப்புகள் சார்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு தேர்வு செய்யப்பட்ட பட்டியல் மக்களுக்கு உடனடியாக நிலம் வழங்க வேண்டும். இந்த நடவடிக்கை தாமதப்படுத்தினால் வருகின்ற செப்டம்பர் இருபத்து நான்காம் தேதி ஆட்சியர் அலுவலகம் முன்பு சாகும் வரை உண்ணாநிலை போராட்டம் தொடரும் என்று தெரிவித்தனர்.
அதற்கான செயல் திட்டத்தை ஒருங்கிணைத்து நிலங்கள் மீட்கப்பட்டு பயனாளிகள் பட்டியலும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் கடந்த முப்பது ஆண்டுகளாக பட்டியலின மக்களுக்கு நிலம்.